Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் ரொம்ப டேஸ்ட்டாக ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய cauliflower sixty five நம்ம வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய cauliflower sixty five பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப கிறிஸ்பியாகவும் அதே சமயம் மசாலா உதிராமலும் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் நிறைய முறை ட்ரை பண்ணி பார்த்துருப்போம், மசாலா உதிர்ந்துடும், டேஸ்ட்டாகவும் இருக்காது, கிறிஸ்பியாகவும் இருக்காது. ஸோ இது இன்றைக்கி நான் சொல்ல போகிற மெத்தடில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு முறையாவது திரும்ப திரும்ப செய்வீங்க. கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த cauliflower sixty five செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். அதனோட தண்டு பகுதியெலாம் நீக்கிட்டேன். இந்த மாதிரி சிறு சிறு பூக்களாக பிரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்டு பகுதியை நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன் சேர்க்கக்கூடாது அப்படின்னா தண்டு பகுதி வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். மேல் பகுதி பூ பகுதி சீக்கிரமாக வெந்துடும். அதனால் தண்டு பகுதியெல்லாம் ந நீக்கிட்டு வெறும் பூ பகுதியை மட்டும் சிறு சிறு துண்டுகளை நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர் பூவில் பார்த்திங்கன்னா புழுக்கள்லாம் உள்ளே ஒளிஞ்சிருக்கும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதை நம்ம நீக்கும் போது சரியாக தெரியாது. அதனால் நம்ம வந்து இதை வந்து புழுக்களை நீக்கிறதுக்காக ஒரு சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் முழுக வச்சு எடுக்கணும். அதுக்காக வெந்நீர் வச்சுக்கலாம். இந்த வெந்நீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். இது கொதி வந்த பிறகு அடுப்பு அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை ரெண்டு முறை அலசிட்டு அதுக்கப்புறமா இதோடு சேர்த்துக்கலாம். ஆனால் கொ இதை வந்து நீங்கள் காலிஃப்ளவரை போட்டுட்டு இதை வந்து கொதிக்க விடக்கூடாது. அடுப்பை அணைச்சிட்டு வெறும் சுடு தண்ணியில் மட்டும் தான் நீங்கள் போடணும். ஏன் அப்படின்னா காலிஃப்ளவர் வெந்துடும். காலிஃப்ளவர் வந்து நம்ம வேக வைக்கக்கூடாது. வெறும் இந்த புழுக்கள் நீக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இதனால் புழுக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த சுடு சுடு தண்ணியில் உப்பு கலந்துருக்கிறதுனால மஞ்சள் தூளும் கலந்துருக்கும். அதனால் ஃப்ளோட் ஆகி வந்துடும். இந்த டைமில் புழுக்கள் ஏதாவது இருந்தால் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த காலிஃப்ளவரை ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணும்போது தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கணும். அது ஒரு அகண்டமான பாத்திரத்தில் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ண அந்த காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். இதில் தான் நம்ம மசாலாவை பிசைய போகிறோம். அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தான் நமக்கு வந்து கிறிஸ்பினஸை கொடுக்கும். அதனால மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. கடலை மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. குறைஞ்சது ரெண்டு, நான் வந்து மூ மூணு டேபிள் ஸ்பூன் ரெண்டுமே எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு. ஸோ மைதா மாவு உங்களுக்கு தேவையெல்லாம் தவிர்த்துடுங்க. நான் எதுக்காக மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன், ரோட்டு கடையில் மைதா மாவு சேர்ப்பாங்க. எதுக்காக அப்படின்னா அப்போ தான் அந்த பைண்டிங் வந்து பிரிஞ்சு வராது, மசாலா வந்து உதிராமல் வரும். அதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் மைதா மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சக்தி ம தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் எடுத்துக்கலாம். நான் ஆச்சி சிக்ஸ்டீன் சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூளும் அரை டீஸ்பூன் சீரகத்தூளும் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு நிறைய சேர்த்துட்டா நல்லா இருக்காது, அதனால் டேஸ்ட்டை பார்த்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சக்தி மிளகாய் தூள் வந்து நான் எப்போவுமே ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா கலர் கொஞ்சம் நேச்சுரலாகவே அது கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதனால் சக்தி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் சக்தி மிளகாய் தூளுக்கு பதிலாக காஷ்மீரி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். அதனோட அளவு வந்து கொஞ்சம் கூட்டி சேர்த்துக்குங்க. ஏன்னா காஷ்மீரி மிளகாய் தூளில் காரம் கம்மியாக இருக்கும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, ஜஸ்ட்டு பைண்ட் ஆகிற அளவுக்கு தான் சேர்த்துக்கணும். இதோட ஒரு அரை லெமன் ஜூஸையும் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் லெமனில் அரை லெமன் ஜூஸ். கண்டிப்பாக லெமன் ஜூஸ் சேர்க்கணும். இல்லைன்னா அந்த பு கொஞ்சம் நம்ம காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே சேர்ந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் லெமன் ஜூஸ் வந்து ஆஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல, ஏன்னா நான் வந்து தனி மிளகாத்தூளே தாராளமாக சேர்த்துருக்கேன், அதனால் சேர்க்கல. நீங்கள் மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துருந்தீங்கன்னா மிளகுத்தூள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த ம மசாலாவை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம், நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஒரு நான்ஸ்டிக்கு பேன் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நிறைய யூஸ் பண்ணிட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது ஏன்னா அதை ரீயூஸ் பண்ண முடியாது. மசா இந்த மாதிரி chicken sixty five, cauliflower sixty five use பண்ண எண்ணெய் நம்ம ரீயூஸ் பண்ண முடியாதுன்றனால கொஞ்சமாக எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து உதிரி உதிரியாக இந்த போட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஒரு பீஸாக அப்படியே போட்டுடுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு எண்ணெயே போதுமானதாக இருக்கும். ஏன் அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா போட்டுடுங்க. ரெண்டு பக்கம் வேகணும். அதனால் என்ன பண்ணலான்னா திருப்பி போட்டுக்கலாம். ஒரு முப்பது முப்பது நிமிஷம் செகண்டுக்கு ஒரு வாட்டி, இல்லை ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா ஈவனாக வேகும். நல்லா முறுகலாக வரணும். அதே மாதிரி எண்ணெய் சலசலப்பும் அடங்கணும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முறுகலாக இருக்குது. அதே சமயம் எண்ணெய் சலசலப்பும் அடங்கியிருக்கு. ஸோ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்கன்னா இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு மசாலா கொஞ்சம் கூட மசாலா பிரியவே இல்லை. எண்ணெயில் பாருங்கள் மசாலா கொஞ்சம் கூட இல்லை, நல்லா பைண்டாக இருக்குது. மசாலா நம்ம காலிஃப்ளவர் நல்லா பைண்டாகி உதிராமல் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வீடியோக்காக சொல்ல, இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக காலிஃப்ளவர் அடுத்த பேட்சும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கடைசியாக கருவேப்பிலையும் அடுப்பை அணைச்சிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எப்பவுமே எண்ணெய் கொதிக்கும் போது போடக்கூடாது, மேலே தெரிச்சிரும். அதனால் அடுப்பை அணைச்சிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுட்டு அதை ஃப்ரை பண்ணிவிட்டு அதை இந்த காலிஃப்ளவரோடு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சுருவீங்க. கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த டேஸ்ட்டுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிடுவாங்க. அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. நான் சொன்ன இந்த அளவுக்கான மெஷர்மெண்ட்டை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவருக்கான மெஷர்மெண்ட்டை இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணிக்கோங்க.